அன்பரசி விஸ்வாசியரில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வசந்த்கிட்ட வந்து கேட்குறாங்க, கௌசல்யா எங்கப்பா இருக்கா, எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வசந்துக்கு எல்லா உண்மையும் தெரியுங்கிறது இவங்களுக்கு தெரில போல இருக்கு. எங்கன்னு தெரிலையா, இந்த ரூமில் தான் இருக்கா. என்னது இந்த ரூமில் தான் இருக்காளா, என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்கா, அவள் எல்லாத்தையும் சொல்லிட்டானா என்ன பண்ணுவ? அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. என்கிட்ட ஃபோனில் நீங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் வந்து கேட்டா, அதாவது கட்டில் கடியில் தான் இருந்தா, நீங்கள் எந்த ரூமில் இருந்தீங்களோ அப்படின்னு நம்ம வசந்த் வந்து சொல்கிறாங்க. அப்படியா, பெட்டியெல்லாம் இருந்துச்சு, அந்த பெட்டிக்கு பின்னாடி தான் இருந்தான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்தாளா, என்கிட்ட நியாயம் கேட்க வந்தா, அப்புறம் நான் நீங்கள் எல்லாம் ஒரே டீம்னு தெரிஞ்சோடனே இங்கேருந்து தப்பிச்சு போக பார்த்தா, அதான் அவளை நிம்மதியாக தூங்க வச்சுட்டேன். எங்கப்பா அவனோட மனைவி, இவன் சும்மா சொல்கிறானா என்ன ஏதுன்னு தெரியலையே. ஏன்னா கௌசல்யா மேலே இவன் மிகப்பெரிய அன்பு பாசம் வச்சுருக்கான். ஏன்னா ரெண்டு பேரும் லவ் பண்ணி இல்லை கட்டினா கௌசல்யா தான் கட்டுவேன்னு சொன்னான், அதனால் இவனை நம்பலாம் முடியாதுன்னு நம்ம மங்காவும் சிவகாமியும் நினைக்கிறாங்க. மனசில் பார்த்தா கீழே குனிஞ்சு பார்க்க சொல்கிறாங்க. கட்டில் கடியில் கௌசல்யா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. சூப்பர்ப்பா, நீ எப்படி இருந்தாலும் என் கல்யாணத்தை நடத்தி வச்சிருன்னு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம அண்ணனையும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது சும்மா இல்லை, நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் மிக பெருசு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் சரிங்களா, கௌசல்யாவை வாயை திறக்காமல் இருக்கிறது என் பொறுப்பு. ஆனால் அதுக்குன்னு நீங்கள் ஃபோனில் சொன்ன மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவன் வேற எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுப்பான்னு தெரியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவனெல்லாம் பகைச்சிக்க முடியாது சரின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மங்காவும் சிவகாமியும். அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம பத்மா வந்து தேவையில்லாமல் வந்து சண்டைக்கு நிற்கிறாங்க. மாப்பிள்ளையை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம கஸ்தூரியே இதை பற்றி பெருசாக வந்து கண்டுக்கலை. ஏன்னா விஸ்வா தான் பாதுகாப்பாக வந்து சந்திரசேகருக்கும் ஜானகி அம்மாவுக்கும் போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அமைதியாக வந்திருக்காங்க. ஆனால் நம்ம பத்மா வந்து லேசுப்பட்டவங்க இல்லை. அந்த இடத்துல பொண்ணோட மனசு சரியில்லை, அதனால தான் மாப்பிள்ளையே வந்து வரத்துக்கு தாமதமாகுதுன்னு ஒன்றுக்கு ரெண்டாக பேசுகிறாங்க. கஸ்தூரிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். பத்மா வந்து வெளுத்து விட்டாங்க அந்த இடத்துல. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பொண்ணுக்கு மனசு தெரியலையா, அப்போ நான் பொண்ணு வரதுக்கு தாமதமானா நாங்கள் வந்து எங்கள் மேலே தப்புன்னு சொல்லுவீங்க. ஆனால் இப்போ மாப்பிள்ளை தான் இங்கே இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் சைடில் வந்து மாப்பிள்ளை வந்து இல்லை. அப்படி இருக்கும்போது பொண்ணுக்கு மனசு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்கிறீங்களே, இது அன்பரசிக்கும் வேற யாரோ முன்ன பின்ன தெரியாதவங்க பையனுக்கும் கல்யாணம் இல்லை, அன்பரசிக்கும் விஸ்வாவுக்கும் தான் கல்யாணம். விஸ்வா யார், உங்களுக்கு புள்ளையா இல்லை வேற யாரோவா அப்படின்னு சொல்லி வெளுத்தெடுத்துட்டாங்க அந்த இடத்துல நம்ம கஸ்தூரி. உடனே வந்து என்னங்க கஸ்தூரி மேடம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பத்மா. பத்மா உன் மேலே தான் தப்பு, நம்ம பையனை காணும்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே கேட்காம அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. பொண்ணுக்கு மனசு சரியில்லை, அதனால தான் ராசி சரியில்லை, விஸ்வாவை காணும்னு சொன்னோன்னு வச்சுக்கே அவங்க இப்படி தான் கேட்பாங்க. கொஞ்சம் அமைதியாக இருந்தோன்னே என்ன மட்டும் எதுக்கு எடுத்தாலும் சொல்லுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜட்ஜை வந்து காட்டுறாங்க.
ராஜவேலு அசிஸ்டண்ட் வந்து பேசுகிறாங்க, இந்த கேஸை வந்து எடுத்தோன்னே வந்து முடிச்சிடக்கூடாது, நீங்கள் நல்லா விசாரிக்கணும். ராஜவேலு அடுத்தது ரெண்டு மூணு இது ஒன்றா போட்டிருக்காங்க, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு குறிப்பிட்ட அவகாசம் எடுத்ததுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரிப்பா நானும் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் அவகாசம் வந்து தாங்கன்னொன்னே ஜட்ஜையா வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம நம்ம சந்திரசேகர் பார்த்தீங்களாயா, சென்டிமெண்ட்டாக பேசுனா இவங்களுக்கு தெரியும், வாதாடலாம் தெரியாது அப்படிங்களா, சரி நான் இப்போ என்னோட தீர்ப்பை வந்து சொல்ல போகிறேன்னு ஜட்ஜியாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒட்டுமொத்த சொத்தும் வந்து சிவகாமிக்கும் அனன்யாக்கும் தான் சொந்தம்னு நான் எழுதி வைக்க போகிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் வந்து அவங்களுக்கு எந்த விதத்துலையும் அங்கீகாரம் கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அப்படின்னு சொல்லி சின்னதாக வந்து ட்ராப் மாதிரி வைக்கிறாங்க நம்ம ஜட்ஜியா. அப்பன்னு பார்த்து ஒரு ஃபோன் கால் வருது, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராஜவேலுக்கிட்ட வந்து எல்லா தகவலும் சொல்லிட்டாங்க. உடனே வந்து இங்கே கட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல என்னப்பா நான் சொன்னால் நீ மாட்டுக்கு வந்து ஃபோன் எடுத்து பேசுவியா, அது நான் உனக்கு வச்ச பொறி, என்னமோ ஃபோனில் பேசுனியே, நான் என்ன பேசுனேன், யார் லைனில், ராஜவேல் தானே, எப்படிடா இவருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி ராஜவேலுன்னு சொன்ன எனக்கு அதில் நீ என்ன டைலாக் பேசுனேன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நமக்கு ஏற்ற மாதிரி தான் சாதகமாக வந்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த கேஸில் வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதோ கோமாளிங்கிற மாதிரி கேட்டுச்சு என் காதில் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அந்த வழக்கறிஞர் உடனே இன்னும் அரை மணி நேரத்தில் வந்து ஒட்டுமொத்த சொத்தும் நம்ம சந்திரசேகருக்கும் ஜானகியம்மாவுக்கு தான் இது சேரும். இதுக்கப்புறமேட்டுக்கு வழி வழியாக அவங்க யார் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கட்டும். இப்பயே வந்து பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களான்னு கேட்டோன்னே அன்பரசிக்கும் என்னோட கஸ்தூரிக்கும் தான் ஒட்டுமொத்த சொத்தும் வந்து போகணும்னு சொன்னேன். அதே மாதிரி செஞ்சிடறாங்க. இந்த இடத்துல உங்களோட பேங்க் வந்து அரை மணி நேரத்துலேயே வந்து ரிலீஸ் செய்யப்படும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் பணத்தை எடுத்து செலவு பண்ணி உங்கள் பொண்ணு கல்யாணத்தை ஜாம் ஜாம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்துருக்காங்க. அடுத்த வாட்டி அது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருங்க அப்படின்னு சொல்லி ராஜவேல் வழக்கறிஞர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் தான் உங்களுக்கு ஃபோன் பேசுகிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தேன்னா உங்கள் ஃபோனை வந்து நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன் சரிங்களா, உங்கள் ஃபோனையும் வந்து கண்காணிப்புக்குள்ளே தான் இருந்துச்சு, இன்னொரு வாட்டி மரியாதையாக பேசுங்க சரிங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நீதிபதி ஐயா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சந்திரசேகருக்கும் ஜானகியம்மாவுக்கும் வாழ்த்துக்கள் சொன்னோன்னே அவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க. இவ்வளோ சீக்கிரம் எனக்கான முடிவு வந்து கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, ரொம்ப சந்தோஷம், உங்கள் சொத்து தான் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. இன்னொன்று எத்தனை வாட்டி நீங்கள் வந்தீங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் கிட்டே நீங்கள் அலையோ அலை அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க, இது எல்லாத்தையும் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. கஷ்டப்பட்டதெல்லாம் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வந்து தித்தி போட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல உங்கள் பொண்ணு கல்யாணத்தை. சரிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வழக்கறிஞர் வந்து ராஜவேல்கிட்ட சொல்லிட்டாங்க, ஓ இப்படியெல்லாம் நடந்திருக்கா, அவங்கள சும்மா விடக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரசேகர் வர காரை வந்து நாலஞ்சு பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, மறிக்கிறாங்க. உடனே வந்து சந்திரசேகர் வந்து கடுப்பாயிட்டாங்க. என் பொண்ணு கல்யாணத்துக்கு போய் நிம்மதியாக பண்ணுன்னு பார்த்தா ராஜவேல் வந்து சும்மா இருக்க மாட்டான் போல இருக்க, தோத்துட்டான்னு தெரிஞ்சிச்சுல, அதனால தான் டிரைவர் நீங்கள் இங்கே உட்காந்துருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வண்டியிலேருந்து இறங்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன்னோட சந்திரசேகர் வந்து மாசாக போய் ரெண்டு பேரும் வந்து டிஷன் டிஷன் பண்ணி சமாளிச்சுட்டு சூப்பராக வந்து ஃபைட்டு போட்டுட்ருக்காங்க. பின்னாடிலாம் சந்திரசேகர் வந்து பிடிச்சோன்னே சந்திரசேகர் லைட்டாக அடி வாங்குறாங்க. நம்ம விஸ்வா வந்து மாஸ்க் வந்து கழட்டவே இல்லை. இருப்பினும் அவரும் வந்து செம்மையாக வந்து சண்டை போட்டு சந்திரசேகர் வந்து காப்பாற்றுறாங்க. மாஸ்க்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால அதை கழட்டிட்டு எல்லாரையும் டிஷன் டிஷன் பண்ணுறாங்க. ஜானகியம்மா பார்த்துட்றாங்க, இது வந்து நம்ம விஸ்வானு. அதே மாதிரி சந்திரசேகரும் பார்த்துட்றாங்க, விஸ்வா தான் நமக்கு பாதுகாப்பாக வந்திருக்காங்களான்னு சொல்லி ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரையும் அடித்து தூள் கிளப்பிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரசேகரும் ஒரு பக்கம் விஸ்வாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து விஸ்வா அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரசேகரும் விஸ்வாவும் ரெண்டு பேரை கோ இன்சிடெண்ட்டாக வந்து அடிக்கும்போது ரெண்டு பேரும் பொத்துன்னு வந்து கீழே விழுவுறப்ப கீழேருந்து விஸ்வாவும் சந்திரசேகரையும் டாப் ஆங்கிலேருந்து காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்தீங்களா, இன்னமும் மாப்பிள்ளையே வந்து காணோம், இதுலேருந்தே தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கரெக்டாக வந்து விஸ்வா வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே அனன்யா, சிவகாமி, மங்கா, ஆப்போசிட்டில் இருக்க பத்மா எல்லாரோட ஃபேஸும் ரொம்ப சின்னதாகிடுச்சு. கஸ்தூரி வந்து கொட்டி வச்சது எல்லாத்தையும் கொட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இத்தனை நேரம் வந்து பத்மா பேசுனது யாருக்கு கெட்டுச்சோ இல்லையோ அந்த கடவுளுக்கே கெட்டுச்சு. அதனால தான் விஸ்வாவை டக்குன்னு வந்து கடவுள் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சதி செய்யலாம், அதுக்குன்னு இப்படியெல்லாம் சதி செய்கிறது, பையனோட கல்யாணத்தில் விருப்பமே இல்லாமல் நிற்கிறாங்க, இதெல்லாம் என்னன்னு சொல்கிறதுனே தெரில. பையனோட கல்யாணம் நின்னா எல்லாரும் வருத்தப்படுவாங்க, அதுவும் இந்த காலத்தில் ரொம்ப மன உளைச்சல் ஆகிடும். ஆனால் இப்போ என்னடானா இவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் நிற்கணும்னு நினைக்கிற மொதல் ஆள் பத்மா நீ தான் போல இருக்கேன்னு சொல்லி கஸ்தூரி வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. எல்லாரும் சுற்றி இருக்கவங்களாம் சிரிக்கிறாங்க. விஸ்வா வந்து வந்துடுறாங்க. என்ன சார் இவ்வளோ வந்து காக்க வச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லும்போது நீ சொன்ன வேலையை தானே பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியுங்க, அதனால தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எல்லாரும் முன்னாடி வந்து விஸ்வாவும் நம்ம அன்பரசையும் ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே அனன்யா, சிவகாமி, மங்கா இவங்க எல்லாருக்கும் வந்து சுத்தமாக வந்து ஒன்றுமே புரியல. கஸ்தூரி ஏதாவது பண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சங்கர் டீம் இருக்காங்களே அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டேய் இந்த பூக்குள்ளே தாண்டா ஒரு பொருள் வச்சுருக்கேன், கஸ்தூரி எங்கேயாவது தனியாக வராமையா போயிடுவா, வந்தா பார்த்துக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.